நம்பர் 2, ரெண்டாவது உங்கள்கிட்ட கேட்கிற ரெண்டாவது வார்த்தை, இப்போ நீ எடுக்கிற இந்த செலெக்ஷன், இப்போ நீ எடுக்கிற இந்த முடிவு 10 வருஷம் தாண்டினா கூட இன்னைக்கு நீங்க எடுக்கிற முடிவு சரி அப்படின்னு தோணுது இல்ல, 10 வருஷம் தாண்டினா கூட அது சரியா இருக்குமா? ஹலோ, கவனிங்க. நம்பர் 2, ரெண்டாவது கொஸ்டின், நீ இப்போ ஒரு செலக்ட் பண்ணிருக்கல ஒரு செலெக்ஷன், இல்லனா நீ இப்போ எடுத்திருக்கல ஒரு முடிவு, அது எனிவே எது வேணாலும் இருக்கலாம், அது திருமணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சர்ச்சா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். நீ எடுத்திருக்கிற இந்த ஒரே ஒரு முடிவு, இன்னைக்கு உனக்கு அந்த முடிவு சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கு அந்த முடிவை நினைக்கும் போது உனக்கு ரொம்ப நீ மகிழ்ச்சியா இருக்கிற. ஆனா இதே இந்த முடிவு 10 வருஷம் தாண்டினதுக்கு அப்புறம் கூட நான் எடுத்த முடிவு கரெக்ட், நான் எடுத்த முடிவு சரியான முடிவு, இதுல எந்த தப்புமே இல்ல, 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த சந்தோஷம் எனக்கு தொடரும், இந்த மகிழ்ச்சி என்னோட வாழ்வேன், இந்த எந்த கஷ்டமுமே வராது அப்படின்னு உன்னால ஹோப் கொடுக்க முடியுமா? ஹலோ, உன்னால நம்பிக்கை கொடுக்க முடியுமா? அப்படின்னா இந்த முடிவு ஓகே. இல்ல அப்படின்னா இந்த முடிவினால நீ ரொம்ப கஷ்டப்படுவ, நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இன்னைக்கு உனக்கு சந்தோஷமா இருக்கிற முடிவு வந்து அது சரியான முடிவு இல்ல. நீ வாழணும், நீ நாளைக்கு முடிஞ்சு போறவங்க கிடையாது, நீ ஒன்றரை நாள் வாழ போறவங்க கிடையாது, நீ இன்னும் உனக்கு இனிதான் காலமே இருக்குது. ஆண்டவருடைய வருகை தாமதிக்கும்னா நீ வாழ வேண்டியது, சாதிக்க வேண்டியது, நிக்க வேண்டியது, பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. சோ 10 இயர்ஸ் தாண்டி, 10 வருஷம் தாண்டி இந்த முடிவுல நீ சந்தோஷப்படுவியா? உன்னால சந்தோஷப்பட முடியுமா? இந்த ஒரு வார்த்தை நான் பேசும்போது 1000 எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடும். அதான் நான் சொன்னேன்ல, உன்னுடைய அந்த ஒரே ஒரு முடிவு உன் வாழ்க்கையில தப்பா போயிடக்கூடாதுப்பா, தப்பா போயிடக்கூடாது. சில முடிவு ரப்பர் வச்சா அழிச்சா போயிடும், ஆனா சில முடிவு அது இங்கு பென்ல எழுதுற மாதிரி அதை அழிக்க முடியாது. அதை அழிக்க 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 பேப்பர் தான் கிளியுமே தவிர அதனுடைய இம்ப்ரெஸ்ல அதனுடைய அந்த எழுதப்பட்ட எழுத்தை அழிக்கவே முடியாது. சிலதை ஆண்டவரால் அழிச்சிட முடியும், ஆனா ஒரு சிலதை ஒரு டைம் மட்டும்தாங்க அழிக்க முடியும். காயப்பட்டது காயப்பட்டதுதான். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சட்டை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா தூக்கி போட்டு இன்னொரு சட்டை நான் வாங்கி போட்டுடலாம். ஆனா வாழ்க்கைய தூக்கி போட என்னால முடியாது. அப்படி தூக்கி போட்டாலும் அது வெற்றியான வாழ்க்கையா இருக்காது. சோ உன் செலக்ஷன், உன் முடிவு, பி கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல். பிசாசு உந்திட்டே இருப்பான், தள்ளிட்டே இருப்பான். கேர்ஃபுல்லா இரு, அவசரப்படுறாத.